அந்த கோபம், அந்த வெறி, தூக்குடா என்னைய பட்டியல இருந்து தாழ்த்தப்பட்டவன் எஸ்சி எஸ்டி அந்த பட்டியல் தூக்குடா, என்னை தூக்குடா, வெளியில விடுற என்னைய கேட்கறது. அப்ப சலுகை, எனக்கு சலுகை வேண்டாம், உரிமையை கேட்டு போறாரு. எனக்கு உரிமைடா, இந்த நிலம் என்னது, இந்த நிலம் என்னது, இந்த நாடு என்னது, உரிமை என்னது? எனக்கு வேண்டியது சலுகை இல்லை நண்ப மக்களே, உரிமை. அதனாலதான் நாங்க பட்டியல இருந்து தூக்குடாங்கிறோம். அப்படிதான் நடந்தது. சக்கிலியனை பார்த்தா தீட்டு, சாணா சக்கிலியனை தொட்டா தீட்டு, சாணானை பார்த்தா தீட்டுன்னு இருந்தது, சொலவடை இருந்தது. எங்க ஆத்தா பத்தாலாம் மாற வெளியில தூக்கி போட்டு போனோம், ரவுக்கப்பட முடியாது. முளை வரி வச்சிருந்தான், மார்பு வரி வச்சிருந்தான். கற்பனை கூட நீங்க செய்ய முடியாது. வரி கட்ட காசுல.